தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தான் trisha krishnan. Tamil மற்றும் தெலுங்கு சினிமாவின் பல பிளாக் பஸ்டர் படங்களில் நடித்ததன் மூலம் ரசிகர்களின் மனதில் நீங்க இடத்தை பெற்றுள்ளார். 96, அறம், என்னை அறிந்தால், வருஷம், முன்னால், கோடி கிருஷ்ணா போன்ற வெற்றி படங்கள் அவரது நடிப்பு திறமையை நிரூபித்தது. trisha தனது அழகு, நேர்மையான நடிப்பு மற்றும் கதாபாத்திர தேர்வுகளால் ஒரு காலத்துக்கு மேல் திரையுலகில் முன்னணியில் திகழ்ந்து வருகிறார். அவரது திரைப்படங்களை தவிர தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் இணையத்தில் அடிக்கடி பேசப்படுவது வழக்கமாகவே உள்ளது. ரசிகர்கள் மட்டுமல்ல, ஊடகங்களும் அவரது வாழ்க்கை, திருமணம் மற்றும் குடும்ப விவகாரங்களை தொடர்ந்து கவனித்து வருகின்றது. இந்நிலையில் சமீபத்தில் trisha திருமணம் செய்ய உள்ளார் என்ற தகவல் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவும் தகவலின்படி trisha சண்டிகா நகரை சேர்ந்த ஒரு தொழிலதிபருடன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவல் ரசிகர்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில ஊடகங்கள் இரு குடும்பங்களும் பல ஆண்டுகளாக ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி இருப்பதாகவும் திருமண ஏற்பாடுகள் ஆரம்ப நிலையில் உள்ளதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இதுவரை trisha அல்லது அவரது குடும்பத்தினரால் எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இதனால் இது உண்மையா கற்பனையா என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்துள்ளது. trisha கடந்த காலத்தில் வருண் மணியன் என்ற தொழிலதிபருடன் நிச்சயதார்த்தம் செய்து இருந்தாலும் அந்த உறவு பின்னர் முறிந்தது என்பது அனைவரும் அறிந்த விஷயமே. இதனால் தற்பொழுது பரவும் தகவல்களும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் உள்ளது. trisha தனது சமூக வலைதளங்களில் பெரும்பாலும் தொழில்முறை விஷயங்கள், பட அறிவிப்புகள் மற்றும் ரசிகர்களுடன் தொடர்பு கொள்ளும் பதிவுகள் மட்டுமே பகிர்ந்து வருகிறார். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவர் எப்பொழுதும் எச்சரிக்கையாகவே இருப்பவர். இதனால் திருமண விவகாரம் குறித்து அவர் நேரடியாக பதிலளிக்கும் வரை இது கிசுகிசு மட்டுமே என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது. trisha தொடர்பான தனிப்பட்ட விவரங்கள் ரசிகர்களிடையே எப்பொழுதும் ஒரு விசாரணை உணர்வை ஏற்படுத்தும். அவருடைய திருமண திட்டங்கள், காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப பின்னணி, இது ஒரு பிரபல நடிகையின் தனிப்பட்ட வாழ்க்கை பொதுமக்கள் கவனத்திற்கு எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது என்பதையும் காட்டுகிறது. trisha திருமணம் செய்ய உள்ளாரா என்பது குறித்து உறுதியான தகவல் கிடைக்காத நிலையில் ரசிகர்கள் மற்றும் ஊடகங்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். இது உண்மையாக இருந்தால் தென்னிந்திய திரையுலகில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இல்லையெனில் இது trisha வின் தனிப்பட்ட வாழ்க்கையை மீண்டும் ஒரு முறை ஊடகங்களின் கவனத்திற்கு கொண்டு வந்து ஒரு பரபரப்பாகவே இருக்கும் என தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.